கூகுள் ஷீட்ஸ்ல நீங்க அடிக்கடி செய்யற ஒரு போரிங்கான வேலைக்கு நாம ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க போறோம். உங்க நேரத்தை ரொம்பவே மிச்சப்படுத்த போற ஒரு சூப்பரான டூல் பத்தி தெரிஞ்சுக்க ரெடியா இருக்கீங்க? வாங்க உள்ள போலாம்.
இந்த சீன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு பெரிய ஷீட், அதுல இருக்கிற ஒவ்வொரு வரியா காப்பி பண்ணி கூகுள் டிரான்ஸ்லேட்ல போய் பேஸ்ட் பண்ணி மறுபடியும் அங்கிருந்து காப்பி பண்ணி, அப்பாப்பா இந்த மாதிரி வேலை செஞ்சு நீங்களும் டயர்டாகிட்டீங்களா?
அப்படின்னா உங்களுக்கு ஒரு செம்ம ஹாப்பி நியூஸ். அந்த மெதுவான கஷ்டமான வேலைக்கெல்லாம் குட் பை சொல்ற டைம் வந்தாச்சு. ஏன்னா இதை விட ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வழி நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ற அதே கூகுள் ஷீட்ஸ்லயே இருக்கு.
இதோ இவர்தான் நம்ம இன்னையோட ஹீரோ, கூகுள் டிரான்ஸ்லேட் ஃபார்முலா. நீங்க கைப்பட செய்யற எல்லா டிரான்ஸ்லேஷன் வேலைகளுக்கும் இது ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான தேர்வு.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டுங்கிறது கூகுள் ஷீட்ஸ்லயே இருக்கிற ஒரு ஃபார்முலா. இது ஒரு செல்லுல இருக்கிற டெக்ஸ்ட நீங்க கேக்குற இன்னொரு மொழிக்கு ஆட்டோமேட்டிக்கா மாத்திடும். அவ்வளவுதான். சரி, இந்த மேஜிக் ஃபார்முலா எப்படிதான் வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதோட ஒவ்வொரு பகுதியும் நம்ம பிரிச்சு பார்க்கும்போது இது எவ்ளோ ஈஸின்னு உங்களுக்கே புரியும் பாருங்க. இந்த ஃபார்முலால மொத்தம் மூணே மூணு முக்கியமான பாகம்தான் இருக்கு. டெக்ஸ்ட், சோர்ஸ் லாங்குவேஜ், அப்புறம் டார்கெட் லாங்குவேஜ். இது ஒவ்வொன்னும் என்ன பண்ணுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல்ல டெக்ஸ்ட். இது நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண நினைக்கிற வார்த்தை, இல்லனா அந்த வார்த்தை இருக்கிற செல். ரெண்டாவது சோர்ஸ் லாங்குவேஜ். இது ஒரிஜினல் லாங்குவேஜோட கோடு. இது ஆப்ஷனல் தான், நீங்க குடுக்கலனா கூட கூகுளே அது என்ன மொழின்னு கண்டுபிடிச்சிடும். மூணாவது டார்கெட் லாங்குவேஜ். இது ரொம்ப முக்கியம். நீங்க எந்த மொழிக்கு மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதோட கோட்.
இங்க பாருங்க, சில பொதுவான மொழி கோட் கொடுத்திருக்கோம். தமிழுக்கு டா, ஆங்கிலத்துக்கு EN. இந்த ரெண்டு எழுத்து கோட ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி தானே? இதுதான் நம்ம எந்த மொழிய பத்தி பேசுறோம்னு ஃபார்முலாவுக்கு கரெக்டா சொல்லும்.
சரி, தியரி எல்லாம் போதும். இந்த ஃபார்முலா நிஜமா எப்படி வேலை செய்யுதுன்னு நேரடியாவே பாத்திரலாம். ஒரு விஷயத்த கத்துக்கிறதுக்கு அதை செஞ்சு பாக்குறது தானே பெஸ்ட் வழி, இல்லையா?
இந்த முதல் உதாரணத்தை பாருங்க. இங்க நான் ஒரு மாணவன்ங்கிற வார்த்தையை நம்ம நேரடியாவே ஃபார்முலாக்குள்ள டைப் பண்ணிட்டோம். அது எந்த மொழின்னு கூட நாம சொல்ல தேவையில்ல, கூகுளே கண்டுபிடிச்சுக்கும். நாம எந்த மொழிக்கு மாத்தணும்னு மட்டும் EN, அதாவது இங்கிலீஷ்னு சொல்லியிருக்கோம். ஒரே ஒரு வரிய மட்டும் வேகமா டிரான்ஸ்லேட் பண்ண இது ஒரு சூப்பர் வழி.
அவ்வளவுதான், பாத்தீங்களா? ஒரு நொடியில நம்ம தமிழ் வாக்கியம் இங்கிலீஷ்ல மாறிடுச்சு. காப்பி பேஸ்ட் வெளியே இல்ல, வேற டேப் போக வேண்டிய அவசியமே இல்ல. எல்லாமே ஒரே செல்ல உடனே நடந்துடுச்சு. இது எவ்வளவு சிம்பிளா வேகமா இருக்கு பாத்தீங்களா?
ஆனா இந்த ஃபார்முலாவோட உண்மையான மேஜிக்கே இங்கதான் ஆரம்பிக்குது. ஒவ்வொரு தடவையும் வார்த்தைகளை டைப் பண்றதுக்கு பதிலா ஏற்கனவே ஒரு செல்லுல இருக்கிற வார்த்தைய நம்மால டிரான்ஸ்லேட் பண்ண முடியும். இதுதான் இத ஒரு அசாதாரணமான ஆட்டோமேஷன் கருவியா மாத்துது.
இந்த ஷீட்டை பாருங்க. A1 செல்லுல உலகம் ஒரு சிறிய கிராமம்னு தமிழ்ல இருக்கு. இப்போ B1 செல்லுல நாம equals Google Translate of A1, nன்னு ஃபார்முலாவை யூஸ் பண்றோம். அதாவது A1 செல்லுல என்ன இருக்கோ அதை இங்கிலீஷ்ல மாத்துன்னு சொல்றோம்.
பாருங்க, உடனே B1 செல்ல டிரான்ஸ்லேஷன் வந்துருச்சு. ஆனா இதுல ஹைலைட்டே அது இல்ல. இப்ப நீங்க A1 செல்ல இருக்கிற தமிழ் வார்த்தைய மாத்துனீங்கன்னா ஒரு செகண்ட்ல B1 செல்ல இருக்கிற இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். இதுக்கு பேர் தான் ஆட்டோமேஷன்.
சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டோம். ஆனா இது ஏன் இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்? இதோட உண்மையான நன்மைகள் என்ன? அத பத்தி இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா இதோட நன்மைகள் ரொம்ப அதிகம். முதல்ல வேகம். 100 வரி இருந்தாலும் சரி, 1000 வரி இருந்தாலும் சரி, சில நொடிகள்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம். ரெண்டாவது, இது ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். ஒரு தடவை ஃபார்முலாவை செட் பண்ணிட்டா போதும். மூணாவது, மொழி கோட் யூஸ் பண்ணும்போது ரொம்ப துல்லியமா இருக்கும். கடைசியா, இது ஏகப்பட்ட மொழிகளை சப்போர்ட் பண்ணும். ஆமா, 100க்கும் மேற்பட்ட மொழிகள். இந்த ஒரு சின்ன ஃபார்முலாவை வச்சு உலகத்துல இருக்கிற பெரும்பாலான மொழிகள்ல நீங்க டிரான்ஸ்லேட் பண்ண முடியும். உங்க எல்லா மொழிபெயர்ப்பு தேவைகளையும் ஒரே இடத்துல ஒரே கருவி மூலமா நீங்க முடிச்சுக்கலாம். இப்ப இந்த பவர்ஃபுல்லான கருவியோட ரகசியம் உங்களுக்கும் தெரிஞ்சிடுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்க அடுத்த வேலையில, உங்க அடுத்த ப்ராஜெக்ட்ல இதை எப்படி பயன்படுத்தி உங்க நேரத்தை மிச்சப்படுத்த போறீங்க? நீங்க யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இதுல நிறைய சாத்தியங்கள் இருக்கு.